வணக்கம் நண்பர்களே, Tamil Dheysican சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி.
கீதை கொடுத்த கிருஷ்ணருக்கு ஒரு கவிதை. இந்த பதிவில் கிருஷ்ணரின் லீலை மற்றும் அற்புதங்களின் கதையை கவிதைகளாக சொல்ல முயற்சித்திருக்கிறேன். கவிதையை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க கவிதையை பார்க்கலாம். இது மனிதராய் பிறந்து கடவுளை அடைந்தவரின் கதையல்ல. கடவுளே மனிதராய் பிறந்து பல அற்புதங்களை நிகழ்த்திய ஆனந்த கண்ணனின் கதையாகும். எப்பொழுதெல்லாம் உலகத்தை அதர்மங்கள் ஆளத் தொடங்குகிறதோ அப்பொழுதெல்லாம் தர்மத்தை நிலைநாட்ட இறைவன் அவதாரங்களாக பிறப்பது இயற்கை. எழில் மிகுந்த மதுராபுரியை இரக்கமற்ற கம்சன் ஆட்சி புரிந்தான். தான் என்ற அகந்தையால் பல அதர்மச் செயல்களை செய்தான். அரக்கர்கள் அரசனானால் அவதி என்பது அப்பாவி மக்களுக்கே. மக்களின் துயரத்தை அறியாதவன் அரசன் என்றாலும் அழிக்கப்பட வேண்டியவனாவான். ஆணவம் கொண்ட கம்சனுக்கு தன் தங்கையின் 8வது மகனால் கட்டாய மரணம் என்ற செய்தியை அசரீரி வழியாக எச்சரிக்கை செய்து கொடியவனுக்கும் கடைசியாய் கடவுள் ஒரு சந்தர்ப்பம் தந்தார். தன் மரண செய்தியை கேட்டும் மாறாமல் திருந்தாமல் மேலும் பல கொடுமைகளை செய்தான். தேவகியை தங்கை என்றும் பாராமல் பாதாள சிறையில் அடைத்தான். 7 சிசுக்களை இரக்கமின்றி அழித்தான். கம்சனின் அதர்மம் உச்ச நிலையை எட்டும் முன் தேவகியின் 8வது கர்ப்பத்தில் உருவானான் கிருஷ்ணன். ஆகாயத்திற்கு வேண்டுமானால் எல்லை இல்லாமல் இருக்கலாம், ஆனால் அநியாயத்திற்கு எல்லை உண்டு. அதர்மங்களை அடியோடு அழிக்க சுதர்சன சக்கரத்துடன் ஆவணி திங்கள் அஷ்டமி திதியில் சிறைக்குள் பூத்தான் செந்தாமரை வாசனான பத்மநாபன். கடவுளாக நின்று கம்சனை கொன்றுவிடாமல் மனித ரூபத்தில் மரணத்தை கொடுக்க வேண்டும் என்பதாலும் வசுதேவர் தேவகிக்கு மகனாய் பிறந்து நந்தகோப யசோதையின் மடியில் மழலையாய் தவழ்ந்திட வாக்கு கொடுத்து விட்டதாலும் வாலிபம் வந்ததும் கம்சனை வதைக்கலாம் என்று சில காலம் கம்சனின் அழிவை தள்ளி வைத்தார் கிருஷ்ணர். மயிலிறகை மணிமுடியில் வைத்து கார்முகிலின் நிறத்தை உடலில் வைத்து நீல வண்ண கண்ணனாக சிறையில் பிறந்த பாலகனை மலர் கூடையில் வைத்து கொட்டுகின்ற மழை கோமகனை நனைக்காமல் ஆதிசேஷன் குடைபிடிக்க பட்டு போன்ற செவ்விரு பாதங்கள் பட்டவுடன் யமுனை நதி வழிவிட கோகுல நந்தகோபரிடம் வந்தடைந்தார் நம் கோகுல கிருஷ்ணன். வெண்ணெய் திருடி வேடிக்கை செய்வான், ஆடைகள் திருடி மாயங்கள் செய்வான், குறும்புகள் செய்து கோபியர்களை கவர்வான், புல்லாங்குழல் இசைத்து கோமாதாவையும் கவர்ந்தான், நர்த்தனம் ஆடி நாகத்தை வென்றான், கோவர்தனம் தூக்கி குல மக்களை காத்தான். பிருந்தாவன கிருஷ்ணனின் இதழ்கள் மீட்டும் குழல் நாதம் கேட்டால் ராதையின் மனம் ஏனோ ஊஞ்சலில் ஆடும். ராதா கிருஷ்ணனின் காதல் நம் மனதையும் ஆளும்.
காதல் கடந்த கண்ணனுக்கு கடமை செய்யும் காலம் வந்தது. கம்சனை கொன்று அவனுக்கு காலனானான். யதுகுல வம்சத்துக்கு கடவுளானான். நரகாசூரனை வென்று நாராயணன் ஆனான். மதுவென்ற சூரனை அழித்து மதுசூதனன் ஆனான். சிசுபாலன் சிரம் கொய்து சீனிவாசனானான். அழித்த அசுரர்களுக்கு முக்தி அளித்து முகுந்தன் ஆனான். தர்மத்தின் அவதாரமாய் ஞானத்தின் ஸ்வரூபமாய் துவாபரா யுகத்தின் மனிதகுலம் காத்த யாதவ குல திலகம் மாதவனாவான். மகாபாரத கதையில் சகுனியின் சூழ்ச்சியால் அதர்மங்கள் பிறந்தது. கிருஷ்ணனின் சூழ்ச்சியால் தர்மங்கள் வென்றது. கௌரவர் சதியால் திரௌபதியின் துகில் உரிந்தது. கண்ணனின் மகிமையால் பாஞ்சாலியின் புகழ் காத்தது. பாண்டவர்கள் சார்பாக தூது சென்றார். பார்த்தனுக்கு சாரதியாய் கீதை சொன்னார். பார்க்கின்ற நமக்கெல்லாம் பாடம் எடுத்தார். கலியுகத்தை கையாளும் சூத்திரம் கொடுத்தார். ஆழ்வார்களின் பாடலில் கிருஷ்ணனின் புகழ் தெரியும். ஆண்டாளின் பக்தியில் கண்ணனின் காதல் தெரியும். யசோதையின் மகனாய், ராதையின் காதலனாய், பலராமரின் தமையனாய், பார்த்தனின் நண்பனாய், கண்ணனின் குறும்புகள் பார்ப்பதற்கினிது, கிருஷ்ணனின் லீலைகள் கேட்பதற்கு இனிது. அன்று உப பாண்டவர்களுக்கு கிருஷ்ணரின் கதையை சொன்னது விதூசகன். இன்று என் நண்பர்களுக்கு கிருஷ்ணரின் கதையை சொல்வது Tamil Dheysican. கிருஷ்ணரின் கதையை சொல்வதாலும் கேட்பதாலும் புண்ணியம் பெறுவார்கள் என்று சொல்றாங்க. அந்த வகையில் கிருஷ்ணரின் கதையை சொன்ன எனக்கும் கேட்கின்ற உங்களுக்கும் கிருஷ்ணனின் புண்ணிய பலன்கள் கிடைக்கட்டும். தெய்வீக காதல் என்பது கருணையோடு அன்பும் கலந்திருக்கும். காத்திருப்பதிலும் சுகம் தரும். பிரிந்திருந்தாலும் பிரியம் குறையாதிருக்கும். ஆனால் இந்த கலியுகத்தில் காதலானது கலாச்சார சீர்கேடாக மாறிப்போனது. புனிதமான காதல் எப்படி இருக்க வேண்டும் என்பதை ராதை கிருஷ்ணர் காதல் மூலம் நாம் தெரிந்து கொள்வோம். விஷ்ணுவின் ராம அவதாரத்தில் ஸ்ரீராமரின் தோற்றமானது பிரகாசமாகவும் தெய்வீகமாகவும் பார்ப்பவர்களை வசீகரிக்கும் வகையில் அமைந்திருக்கும். ராஜ வம்சம் என்பதால் அருகில் செல்ல அச்சம் கொண்டிருந்தனர். அதில் பல முனிவர்களும் அடங்குவர். அம்முனிவர்களே பிற்காலத்தில் கோபியர்களாக ஆயர்பாடியில் பிறந்து கோகுல கிருஷ்ணனுடன் கொஞ்சி விளையாடினர். மாய கிருஷ்ணரின் குழலிசையில் மயங்கி கிடந்தனர். ராதை கிருஷ்ணர் காதலுக்கு தூதும் சென்றனர். இறைவனுக்கும் மனிதனுக்கும் இடைவெளி இல்லாமல் நெருக்கமான உறவுகளாக உடனிருந்து அனைவரையும் மகிழ்விப்பதே கிருஷ்ண அவதாரத்தின் சிறப்பம்சமாகும்.
தெய்வங்களின் அம்சமான ராதையும் கிருஷ்ணனும் காதலின் சாராம்சமான ரசனையையும் அன்பையும் அள்ள அள்ள குறையாத அமுத சுரபி போல அற்புதங்களை அகிலத்திற்கு அளித்துச் சென்றனர். தாமரையின் இதழெடுத்து தங்கமேனி செய்தது போல், சந்தனத்தின் சாரெடுத்து அங்கமெல்லாம் பூசியது போல், குங்குமத்தின் மணமெடுத்து கூந்தலிலே சூடியது போல் மலராத மொட்டாய் வந்துதித்த ராதை கண்ணனை காணும் வரை கண்மலரை திறக்கவில்லை. முன்ஜென்ம சாபத்தால் மண்ணுலகில் பிறந்தாள் ராதை. சீதை இருக்கும் இடமே ராமருக்கு அயோத்தியாகும். ராதை இருக்கும் இடமே கிருஷ்ணருக்கு ஆனந்தமாகும். கிருஷ்ணன் அஷ்டமி திதியில் 8வது பிள்ளையாக பிறந்தது கம்சனை கொல்வதற்காக மட்டுமல்ல, ராதையிடம் காதல் கொள்வதற்கும் நமக்கெல்லாம் கீதை சொல்வதற்காகவும் தான். பிருந்தாவனம் காடுகளில் கிருஷ்ணனின் கானம் வீசாத இடமில்லை. யமுனை நதி கரையில் கண்ணனின் பாதச் சுவடுகள் பதியாத இடமில்லை. எல்லா உயிரும் இன்புற்றிருக்க என்னும் கிருஷ்ணருக்கு இன்பத்தை கொடுப்பவள் அவன் இதயம் நிறைந்த ராதை ஒருவளே. பூர்வ ஜென்ம பந்தத்தை புல்லாங்குழல் ஓசை வழி ராதையின் உள்ளத்தில் காதலாய் விதைத்தார். இனிமையான இசையில் இதயத்தை பறிகொடுத்தாள். தூய்மையான இரு மனங்கள் மீண்டும் இணைந்தது. புல்லாங்குழலின் வெற்றிடத்தில் காற்று நுழைந்ததால் இசையானது. புருஷோத்தமனின் இதயத்தில் ராதை நுழைந்ததால் காதலானது. வண்ணம் கொடுத்திடும் மலர்களால் அலங்கரித்து வாசனை வீசிடும் மரத்திலான ஊஞ்சலில் கிருஷ்ணன் அமர்ந்து இசைக்கும் அமுத கானம் செய்கின்ற செயலை சிதறடிக்க விட்டுவிட்டு சிந்தனை யாவும் அந்த மாய கிருஷ்ணனை நினைத்து வந்திடுவார் ராதை. பகலவன் ஓய்விலிருந்த பௌர்ணமி இரவில் வெள்ளை நிலவின் கொள்ளை அழகுடன் உடலை பிரிந்து உயிர்கள் ஆடிய ராசலீலை நடனம் யமுனை நதிக்கரை மணல் மீது எவராலும் தீட்ட முடியாத ஓவியமாக ஒளிர்ந்தது. காற்றினிலே மலர் ஊஞ்சல் ஆடும், காதலிலே ராதா கிருஷ்ணர் ஆடுவார்கள். அனைத்து உயிர்களையும் ஆட்டி வைப்பவன் கிருஷ்ணன். அந்த கிருஷ்ணனையே ஆட்டி வைப்பவர்தான் ராதை. ராதையும் கிருஷ்ணனும் காதலை கவிதை மொழியால் பரிமாறிக்கொள்ளவில்லை, காற்றின் வழியே உணர்ந்தனர். உண்மை காதலுக்கு வாய்மொழி தேவையில்லை. மனம் பேசும் மௌன மொழியை புரிந்து கொள்ளும் பக்குவம் போதும் என்பதை இவ்வுலகிற்கு வெளிப்படுத்தினர். கடல் அலைகள் கரையை காணாமல் இருக்க முடியாது. காதலுற்ற மனது காதலனை காணாமல் இருக்க முடியாது. கன பொழுதும் பிரியாமல் கதிரவனை சுற்றும் பூமி போல கண்ணனையே சுற்றி சுற்றி வந்தார் ராதை. பக்தனின் சாபமும் பெற்றவர்களின் கோபமும் காதலர்களை பிரித்தது. காற்றில்லாமல் குழலிசைக்க முடியாது.
ராதை இல்லாத போது இசை இனிக்காது. காதல் என்பது வலி, அதிலிருந்து தப்பிக்க கடவுளுக்கும் இல்லை வழி. உயிர்கள் இணைந்துவிட்டால் உடலை பிரித்து என்ன பயன்? பிரிந்ததில் வருத்தம் இருப்பினும் புரிந்துணர்வு இருப்பதால் பிறந்ததின் நோக்கத்தை நிறைவேற்ற முடிவு செய்தனர். தனக்குள் இருந்த தன்னுயிரை பிரித்து அதற்கு ராதை எனும் பெயர் சூட்டி அன்பும் வலியும் நிறைந்த காதலை அனுபவித்து பிறகு தனக்குள்ளே இணைத்து கொண்டார் ராதா கிருஷ்ணன். ஜீவனாக நமக்குள்ளே இருக்கும் ஜீவாத்மாவே ராதை. கிருஷ்ணன் எனும் பரமாத்மாவோடு இணைப்பதே ராதை கிருஷ்ணன் காதல். இதுவே நமக்கு சொல்லும் வாழ்க்கை தத்துவம். நம் உயிரானது என்றும் கிருஷ்ணருடனே சங்கமம். காதலின் தோல்விக்கு 1000 காரணங்கள் இருந்தாலும் காதலித்தவர்களின் நலன் விரும்புவதே உத்தமம். காதலில் வெற்றி ஆனந்தத்தை கொடுக்கும். காதலில் தோல்வி அனுபவத்தை கொடுக்கும். ஏற்றுக்கொள்ளும் மனமே பக்குவத்தை கொடுக்கும். பழி வாங்கும் குணம் இருவர் வாழ்க்கையும் அளிக்கும். என்ன நண்பர்களே, ராதை கிருஷ்ணன் காதல் கதை எப்படி இருந்துச்சு? உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். காதல் எப்படிப்பட்டது? காதல் புனிதமானதா? இல்லை காதல் நம்மளுடைய வாழ்க்கையை எப்படி மாற்றுது? காதலை நம்ம எப்படி புரிஞ்சிக்க வேண்டும் அப்படின்றதெல்லாம் இந்த வீடியோ மூலிமா நான் சொல்லியிருக்கேன்னு நம்புகிறேன். ஸோ நல்ல விஷயங்களை இதிலிருந்து கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ பற்றின உங்களுக்கு ஏதேனும் கருத்துக்கள் இருந்தாலும் தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். அடுத்து பார் போற்றும் பரந்தாமனுக்கும் பாரதம் போற்றும் பார்த்தனுக்கும் இடையே உள்ள நட்பை பற்றி பார்க்கலாம். காந்த பார்வையால் கவர்ந்திடுவான், இன்னிசை குரலால் ஈர்த்திடுவான், பக்தி கொள்பவர்களுடன் தன்னையே பகிர்ந்து கொள்வான் அவனே கண்ணன். அழகில் கந்தர்வர்களுக்கு நிகரானவன், அறிவில் தேவர்களுக்கு நிகரானவன், ஆத்திரத்தில் அசுரர்களுக்கு நிகரானவன், அதிர்ஷ்டத்தில் இறைவனையே நண்பனாகப் பெற்றவன் அர்ஜுனன். அத்தை மகனென்று அறிமுகமாகி மாதவனின் மொத்த அன்பிற்கும் பாத்திரமானவன் விஜயன். நிறத்திலும் வயதிலும் ஒத்திருக்கும் இவர்கள் உலகத்தின் நன்மைக்காக பிறந்த நர நாராயணர்கள். இறைவன் என்று பெருமிதம் இல்லை, பக்தன் என்று அடி பணிந்ததும் இல்லை. நட்பென்னும் நறுமணமே அங்கு நல் உறவாக வளர்ந்து வந்தது. காண்டீபத்தை காட்டிலும் கண்ணனையே அதிகம் நேசித்தான் அர்ஜுனன். பாமா ருக்மணியை காட்டிலும் பார்த்தனையே அதிகம் நேசித்தான் கிருஷ்ணன். இறைவனின் திருவடியில் இடம் தேடிச் செல்ல வைப்பது பக்தியாகும். இறைவனே நாடி வந்து அவன் இதயத்தில் இடம் கொடுக்க வைப்பதே நட்பாகும். மாதவனின் சிந்தனைகளை செயலாக செய்து முடிப்பவன், கண்ணனின் சொற்களை கட்டளையாக நிறைவேற்றுபவன், கிருஷ்ணனின் லீலைகளை கலையாக கற்றுக்கொண்டவன் தான் பாரதம் புகழும் பார்த்தனாவான். காண்டீபதாரியை நட்பென்னும் கணையால் கட்டி, கீதை எனும் உபதேசத்தை ஊட்டி, பந்த பாசம் எனும் மாயையை விரட்டி, பரமாத்மா எனும் நானே அனைத்து செயல்களுக்கும் ஆதாரம் என்ற பாடத்தை புகட்டியவன் புருஷோத்தமன்.
விருட்சத்தில் மலர்கள் இருந்தால் அழகு, வில்லில் கணை இருந்தால் அழகு. அதுபோல விஜயனுடன் கிருஷ்ணன் இருப்பது பேரழகு. மகாபாரத காவியத்தில் மாதவனும் பார்த்தனும் சந்திக்கும் நிகழ்வுகள் யாவும் தித்திக்கும் தருணங்களாகும். அவர்களின் புரிந்துணர்வு காண்பவர்களுக்கு களிப்பூட்டும், நட்பென்ற நல் உணர்வை ஊட்டும். விழுகின்ற இடம் யாவும் விளைச்சலை தரும் மழைக்கும் மண்ணுக்கும் இடையே உள்ள உறவே கிருஷ்ணா அர்ஜுனரின் நட்பாகும். திறமையுடன் இருந்தால் மனிதர்கள் நட்பு கொள்வார்கள். நேர்மையாக இருந்து பாருங்கள், இறைவனே நட்பு கொள்ள வருவார்.
மகாபாரதத்தில் வரும் கண்ணன் மற்றும் கர்ணன் இருவரின் வாழ்வும் ஒரே மாதிரி தான் அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? என்ன ப்ரோ, கர்ணன் அவருடைய வாழ்க்கை முழுவதுமே அவமானத்தை சந்தித்தே வாழ்ந்தவர். ஆனால் கண்ணனோ தெய்வத்தோட அவதாரம். அப்படி இருக்க எப்படி இவங்க ரெண்டு பேரோட வாழ்க்கையும் ஒரே மாதிரி இருந்திருக்க முடியும் அப்படின்னு தானே நீங்க யோசிக்கிறீங்க? ஆமாம் நண்பர்களே, கண்ணன் மற்றும் கர்ணன் இருவரின் வாழ்வும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியாகத்தான் அமைந்துள்ளது. அது எப்படி அப்படின்றது தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கொஞ்சம் சுவாரஸ்யமாகவே இருக்கும் இந்த பதிவு. அதனால பதிவை முழுமையாக பாருங்க. பதிவுக்குள்ளார போகலாம் வாங்க. மகாபாரதம் படித்தவர் மனதில் மறக்க முடியாத அனுபவத்தை வழங்கக்கூடிய இருவர்தான் வாசுதேவ கிருஷ்ணனும் வசுசேனர் கர்ணனும். மகாபாரதம் ஒரு நாணயம் என்றால் அதன் இரு பக்கங்கள் கண்ணனும் கர்ணனும் தான் என்றால் அது மிகையாகாது. தர்மத்தை நிலைநிறுத்த கண்ணனும் தன் மானத்தை நிலைநிறுத்த கர்ணனும் ஏற்றுக்கொண்ட பாதை என்னவோ எதிரெதிர் துருவம் என்றாலும் அவர்கள் வாழ்வில் கடந்து வந்த பாதை ஒரே மாதிரியாக அமைந்தது சிறப்பு. இருவரின் பிறப்பும் இறப்பும் இடையில் வாழ்ந்த வாழ்வும் அஷ்டர லட்சணமாய் அவை ஒன்றோடு ஒன்று ஒத்துப்போகும். சிறையினில் பிறந்த கண்ணனும் வரத்தினால் பிறந்த கர்ணனும் இவ்வுலகிற்கு ரகசியமாக வந்துதித்த மழலைகள் அல்லவா? இவர்களின் பிறப்பின் ரகசியம் பலரும் அறிய முடியாததாகவே இருந்தது. பிறந்ததும் யமுனை நதி வழி சுமந்து வந்தவன் கண்ணன், கங்கை நதியினில் மிதந்து வந்தவன் கர்ணன். பிறந்ததும் தொட்டிலில் இடாமல் பெட்டியில் வைக்கப்பட்ட பொக்கிஷ மலர்களன்றோ இவ்விரு மழலைகளும். மதிகாட்டி மடியிலிட்டு பாலூட்டி பாராட்ட வேண்டிய மழலைகளை தேவகியும் குந்தியும் நதிகாட்டிய வழியில் விதி ஓட்டிய படகினில் இடமாற்றி விட்டதற்கான காரணம் அந்த இறைவனின்றி வேறு அறிவாரோ? இருவரின் பிறப்பும் பிறந்த பின் எடுக்கப்பட்ட முடிவும் வெவ்வேறு காலகட்டம் என்றாலும் இருவரின் நிலை அன்று ஒன்றுதான் என்பது நம்மால் உணர முடிகிறது. கம்சனை வதைக்க வந்த கண்ணன் ராஜகுலத்தை சேர்ந்தவன் என்றாலும் விதிவசத்தால் இடையர் குலத்தினில் வளர்ந்தான். கவசத்தோடு பிறந்த கர்ணன் கதிரவனின் உதிரம் என்றாலும் சூதர் குலத்தினில் வளர்ந்தான். இருவரும் உயர்குலத்தின் உதிரம் என்றாலும் வளர்ந்ததென்னவோ தாழ்ந்த குலத்தில்தான். கடவுளின் அவதாரமான கண்ணனும் கதிரவனின் கருணையான கர்ணனும் பிறந்த தருணமும் வளர்ந்த சூழலும் ஒன்றென்றால் அதை மறுக்க இயலாது. கம்சன் இழைத்த கொடுமைகளை சகித்து கொண்டு வளர்ந்தவன் கண்ணன். கயவர்கள் பலர் உதித்த கடும் சொற்களை சகித்து கொண்டு வளர்ந்தவன் கர்ணன். பொய்யுரைத்து வெண்ணெய் திருடியவன் கண்ணன். பொய்யுரைத்து வித்தை கற்றவன் கர்ணன். குழல் இசைப்பவன் கண்ணன், வில் ஏந்துபவன் கர்ணன். காளிங்கன் எனும் நாகத்தை வென்றவன் கண்ணன். கலிங்கம் என்ற நாட்டினை வென்றவன் கர்ணன். கோவர்தன மலையை சுமந்தவன் கிருஷ்ணன். மலையளவு அவமானங்களை சுமந்தவன் கர்ணன். மாடுகளை பராமரிக்கும் நந்தகோபரின் நந்தனாக வளர்ந்த மாதவனாகிய கண்ணன் கம்சனை எதிர்த்ததால் மதுராவிற்கு அரசனானான். குதிரையை பராமரிக்கும் அதிரதனின் புத்திரனாக வளர்ந்த வசுசேனனாகிய கர்ணன் காண்டிபதாரியை எதிர்த்ததால் அங்க தேசத்திற்கு அரசனானான். இப்படி அடுத்தடுத்த கண்ணன் மற்றும் கர்ணன் வாழ்வில் நடந்தவைகள் அனைத்தும் ஒன்றோடு ஒன்று சற்று பொருத்தமாகவே இருக்கிறதல்லவா? சிந்தித்து பாருங்கள் நண்பர்களே. நட்புக்காக சாரதியாக நின்றவன் கண்ணன், நட்புக்காக சாகவும் துணிந்தவன் கர்ணன். ஞானம் பெற்று முக்தி அடையும் வழிதனை போதித்தவன் கண்ணன், தானம் கொடுத்து முக்தி அடையும் வழிதனை வாழ்ந்து காட்டியவன் கர்ணன். விஸ்வரூப தரிசனம் கொடுப்பவன் கண்ணன், விஸ்வாசத்திற்காக தன்னையே கொடுப்பவன் கர்ணன். கர்ணனும் கண்ணனும் தேர்ந்தெடுத்த பாதையில் வித்தியாசம் இருந்தாலும் சேர்ந்த இடம் அடைந்த இலக்கு ஒன்றுதான். மகாபாரத சரித்திரத்தில் சாதனைகள் பல புரிந்த கண்ணனும் கர்ணனும் இறுதியாக இருவரும் சரிந்தது சாபம் என்ற ஒரே காரணத்தினால்தான். கண்ணன் கர்ணன் இருவரின் பிறப்பு ரகசியம், இறப்பு சாபம், வாழ்வு என்றும் மறையாத சரித்திரம். இவ்வாறுதான் கண்ணன் மற்றும் கர்ணன் இவர்களின் சரித்திரம் ஒரே நேர்கோட்டில் ஒத்துப்போவதாக நான் உணர்கிறேன். மனித குறைகள் மறித்திட மதுரா சிறையினில் அவதரித்தார். புவனம் காக்கும் வானம் போல நீல வண்ணத்தில் வந்துதித்தார். குறும்பு செய்து குல மாதாக்களையும் குழல் இசைத்து கோமாதாக்களையும் கவர்ந்தார். கோமாதா கொஞ்சும் குழந்தையாக கோகுல நிலத்தினிலே தவழ்ந்தார். கோபியர்கள் கெஞ்சும் கிருஷ்ணராக பிருந்தாவன காட்டினில் நடந்தார். நாகத்தின் குரோதமளிக்க சிரமைந்தில் நர்த்தனமாடினார். இந்திரனின் கர்வம் ஒழிக்க கோவர்த்த பர்வதம் உயர்த்தினார். குலமக்களின் துயர் துடைக்க கொடூர கம்சனை கொன்றார். நாட்டு மக்கள் நலமுடன் வாழ துவாரகை நகரத்தை அமைத்தார். மாய தீய சக்திகளை மாயவனானவன் மழலையாக எதிர்த்து வென்றார். காதல் மோக உணர்வுகளை அன்பு ஒன்றுக்குள் அடைத்தார். நட்பு எதிரி அனைவரிடத்திலும் கருணை கொண்டே கலந்தார். குந்தி மகனுக்கு பலம் சேர்க்க குதிரை கடிவாளத்தை பிடித்தார். அதர்மிகளை வேரோடு அழிக்க குருஷேத்திர களத்தை தேர்ந்தெடுத்தார்.
கர்வம் கொள்பவர்களுக்கு சூழ்ச்சியால் புரிய வைப்பார். கருணை கொள்பவர்களுக்கு மகிழ்ச்சி கொடுத்து காப்பார் கண்ணன் கோபால கிருஷ்ணன். அனைவர் உள்ளமும் ஆலயம், அதில் கிருஷ்ணனே ஆள்பவன். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.
இந்த பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை கொடுத்துட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. இது போன்ற மகாபாரதம் மற்றும் ஆன்மீக தகவல்களுக்கு Tamil Dheysican சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இதே போல நல்லதொரு தகவல்களுடன் உங்களை வந்து மீண்டும் சந்திக்கிறேன். நான் தமிழ்ச்செல்வன். நன்றி, வணக்கம்.